Hello friends, welcome to Trend Pannuvom. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, கிழக்கு வாசல் சீரியலோட கிளைமேக்ஸ் ஸ்டோரி பற்றி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இப்போ நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் வர மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. விஜய் டிவியில் நான் பிரைம் டைமில் கிழக்கு வாசல் சீரியல் போயிட்டுருக்கு. இந்த சீரியலோட கிளைமேக்ஸ் வரப்போகுது அப்படின்னு ஏற்கனவே ரெண்டு வீடியோவில் ஷேர் பண்ணியிருந்தோம். இந்த சீரியலோட கிளைமேக்ஸில் என்ன ஸ்டோரி வரப்போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சண்முகமுக்கும் அனுமுக்கும் தான் வந்துட்டு கல்யாணம் ஆக போகுது. அணுவும் சண்முகமும் மேரேஜ் பண்ண போகிறாங்க. இந்த சீரியலில் ரேணுகாவும் சண்முகமும் சேரணுன்னு தான் ஃபேன்ஸ் எல்லாருமே எதிர்பார்த்தாங்க. ஆனால் அப்படி வந்துட்டு நடக்கலை. இந்த சீரியல்லேருந்து ரேணு கேரக்டர் விலகி இருக்கிறதுனால அணுவுக்கும் சண்முகத்துக்கும் மேரேஜ் நடக்கிற மாதிரியான ஒரு கிளைமேக்ஸ் வந்து கொண்டு வந்துட்டாங்க. இந்த சீரியலில் ரேணுகா கேரக்டர் அவங்களோட தங்கச்சிக்காக தன்னோட வாழ்க்கையை விட்டு கொடுக்குற மாதிரியான ஸ்டோரி வந்துட்டு கொண்டு வர போகிறாங்க. இதை பற்றி உங்களோட கருத்துக்கள் என்ன? கிளைமேக்ஸ் வந்துட்டு எப்படி முடிஞ்சிருக்கலாம்னு உங்களோட கருத்துக்கள் என்னென்னு கமெண்ட்டில் மறக்காமல் சொல்லுங்கள். Thank you.